ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம தமிழ் இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நான் நிறுத்த தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே நேரத்தில் அவங்க ஒரு லேடியை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அவங்க தம்பி யார் அப்படின்ட்டும் அவங்க எங்கே போயிருக்காங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்டு விசாரித்ததில் அது வேறு யாரும் இல்லை, ஆறுமுகம் தான் அப்படிங்கிற விஷயம் தெரியுது. இப்போது அவங்க அக்காவுக்கு, அதாவது ஆறுமுகம் தன்னோட அக்காவை இந்த மாதிரி ஒரு நிலைமையில காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்க வேறு யாரும் இல்லை, தமிழோட அப்பாவும் அம்மாவும் தான். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துக்கு தான் நம்ம எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கோம் பணத்துக்காக அப்படின்னு தெரிஞ்சதுமே அவங்க கிட்ட போய் விஷயத்த சொல்கிறாங்க. உங்கள் பொண்ணும் மாப்பிள்ளையும் பிரிஞ்சிருக்கிறதுக்கு நான் தான் காரணம், இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்த சொன்னால் அட்லீஸ்ட் தாமரைக்கும் சேதுவுக்கும் நடக்க இருக்கிற அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தலாம், அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சேர்றதா இல்லையான்றதை அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு போய் சொல்லுவோம். சேது பயங்கரமாக போட்டு ஆறுமுகத்தை அடிச்சிடுறாங்க. இந்த விஷயம் நம்ம தமிழுக்கு ஃபர்ஸ்ட்டில் தெரியாது, அதுக்கப்புறம் தான் எல்லாமே உண்மை வெளியே வருது. அதே நேரத்தில் சாவித்திரியோட வளையல் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அப்போ தான் நம்ம மேலே எந்த சந்தேகமும் வராது அப்படின்னு சாவித்திரியும் தாமரையும் முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே உங்கள் வீட்டு வளையல் வந்து இங்கே ஒரு பையன்கிட்ட இருக்குது, ஆனால் நீங்கள் தான் கொடுத்தீங்கன்னு சொல்கிறான், அது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பொய் சொல்கிறாங்க அப்படின்னுவோம் அவங்க நான் நேரில் நிரூபிக்கிறேன், வாங்க போகலாம் அப்படின்னு நேராகவே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இப்போ சாவித்திரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த பையன் மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக இவங்க எல்லா உண்மையும் சொல்ல வேண்டியதான் இருக்கும். அப்போ சாவித்திரி என்ன சொல்ல போகிறாங்க, இதுலேருந்து எப்படி எஸ்கேப் ஆக போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.